அடுத்ததாக திருப்பூரிலிருந்து ஒரு சகோதரர் கேட்குறாங்க, பேங்கில் இருக்கும் வட்டி பணத்தை பிறர் உதவிக்கு கொடுக்கலாமா, இல்லை அதை எடுத்தாலே பாவமா, இது தொடர்பாக விளக்கவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பேங்கு வட்டியாக இருந்தாலும் சரி, எந்த வட்டியாக இருந்தாலும் சரி, வட்டி வட்டி தான். வட்டியுடைய தன்மைகள் எங்கே என்ன செய்ய போகிறது கிடையாது, மாறப்போவதில்லை. மார்க்கம் தடுத்திருக்கிற வட்டி அது எந்த வகையில் இருந்தாலும் அது தடுக்கப்பட்ட பாவத்திற்குரிய காரியமாகத்தான் என்ன செய்யுது மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வதரு மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் வரவேண்டிய வட்டியை நீங்கள் விட்டுடுங்க என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் 2வது அத்தியாயம் 278வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ வட்டியை விட்டுடுங்கிறான். அதில் சின்ன வட்டி பெரிய வட்டி நல்லா பிரிக்கலை, பேங்கு வட்டி கந்து வட்டின்னு நல்லா பிரிக்கலை. வட்டி அது எந்த பெயரில் வந்தாலும் எந்த விதத்தில் வந்தாலும் வட்டி வட்டி தான். அந்த வட்டியை நம்ம வாங்கக்கூடாது, அதற்கு துணையாக இருக்கக்கூடாது, எந்த வகையிலும் அதற்கு நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு பங்காளிகளாக ஆகிவிடக்கூடாது என்பதுதான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடிய அம்சம். இப்போ அந்த அடிப்படையில் பேங்கிலிருந்து நமக்கு வட்டி வருது, அந்த வட்டி பணத்தை நாம் பயன்படுத்தலை, மற்றவங்க ஏழைகளுக்கு நம்ம கொடுக்குறோம், ஒரு கழிவறை கட்டி கொடுக்குறோம், ஒரு ஏழைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு கேள்வி கேட்குறான். ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, நம்முடைய சமுதாயத்தில் ஒரு சிலர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வட்டி பணத்தை இது மாதிரி கழிவறை கட்டுறதுக்கு பயன்படுத்திக்கிறதுல பிரச்சனை இல்லை, அது மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படி கொடுக்கக்கூடிய அந்த கருத்து அப்படிங்கிறது மிகப்பெரிய பிழையான ஒரு ஃபத்வாவாக, மிகப்பெரிய ஒரு பிழையான ஒரு கருத்தாகத்தான் இருக்கிறது. ஏன் மார்க்கம் ஒரு விஷயத்தை நமக்கு தடுத்துருச்சுன்னு சொன்னால் அது ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு மனித இனத்திற்கு தடுக்கப்பட்டதாக இருக்கும்னா அது ஒட்டுமொத்த எல்லோருக்கும் தடுக்கப்பட்டது தான். நமக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அது மற்றவர்களுக்கும் தடுக்கப்பட்டது தான் முற்றும் முழுவதுமாக. சில விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். தங்கம் பெண்கள் போடலாம், ஆண்கள் போடக்கூடாது. பட்டாடை பெண்கள் முழுமையாக பயன்படுத்தலாம், ஆண்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் பயன்படுத்த அனுமதி. இப்படிங்கிற மாதிரி சில விதிவிலக்குகளாக சிலர்கள் சில அம்சங்களை முழுவதுமாக பயன்படுத்துறது, அல்லது இரு பாலாறுல ஒரு பாலாருக்கு மட்டும் இது என்னது அனுமதிக்கப்பட்டது என்ற பிரிவுகள் இருக்கலாம். அந்த மாதிரியான பிரிவுகள் இல்லாம முற்றிலுமா இது முஃமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, மனித குலத்திற்கு தடுக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லிட்டான்னா அது நமக்கு மட்டும் தடுக்கப்பட்டதில்லை, மற்றவங்களுக்கும் தடுக்கப்பட்டதான். அப்ப நாம எப்படி அதை பயன்படுத்தக்கூடாதோ அதை மற்றவர்களுக்கும் பயன்படுத்துமாறு நாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சரியான நிலைப்பாடு. உதாரணத்திற்கு பன்றி இறைச்சி மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நாம சாப்பிடக்கூடாது, ஹராமு. அப்போ மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா? மற்ற இறை மறுப்பாளர்களுக்கு கொடுக்கலாமா? அப்படி வியாபாரம் பண்ணலாமா? அது தப்பு தானே. அது எப்படி தப்போ அதே மாதிரி தான் இந்த வட்டி பணத்தை கொண்டு நம்ம கழிவறைக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது ஏழைகளுக்கு கொடுத்தாலும் சரி, தவறு தவறு தான். மார்க்கத்தில் தர்மம் செய்யணும் வழிகாட்டப்பட்டிருக்கிறதுனால அது எப்படி வேணா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. மார்க்கத்தில் தர்மம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் திருடிட்டு போய் திருட்டு பணத்துலேருந்து தர்மம் செய்கிறாரு, தர்மம் தானே செஞ்சாரு, ஏழைகளுக்கு தானே கொடுத்தாரு அப்படிங்கிறதுனால அந்த திருட்டு குற்றம் குற்றம் இல்லைன்னு ஆயிடுமா?
அப்படி ஆகாது. அப்போ ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடிப்படைகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்குன்னா அதை எல்லா விஷயத்திலும் தான் நம்ம பேணணும். சாப்பிடும்போது ஹலால் ஹலால் உணவுனை தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கழிவறை கட்டுறது அது ஹராமான பணத்துல இருந்தால் பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. கழிவறையா இருந்தாலும் அது ஹலால் பணத்துல தான் இருக்கணும். ஒருத்தர் வந்து சட்டை வாங்கி போடுறாரு, அது ஹலாலா இருக்கணும் அப்படின்னா அவருடைய செருப்பு வந்து ஹராமா இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுலாம் கிடையாது, அதுவும் ஹலாலா தான் இருக்கணும். அவருடைய எல்லா விஷயங்களிலும் ஹலால் ஹராம் பேணப்பட்டு அதன் வகையில் தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கணும். அந்த வகையில இந்த வட்டி பணம் அப்படிங்கிறத எந்த விதத்தில் நாம் அனுபவித்தாலும் சரி, நாம் அதை எடுத்தாலும் அதை எடுத்து மற்றவங்களுக்கு நாம் பயன்படுத்த கொடுத்தாலோ அது வட்டியை கையாண்டதாகத்தான் ஆகும். அது வட்டியை பெற்ற குற்றத்திற்குரிய ஒரு தண்டனையை தான் நமக்கு பெற்றுத்தரும். அதுல முஸ்லிம்கள் வந்து எச்சரிக்கையா இருக்கணும். அதுல முற்று முழுவதுமாக நம்ம விலகி இருக்கணும். இப்போ இதுல என்ன லாஜிக்குங்கிற பேர்ல என்ன கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னா, இல்ல நாம் எடுக்கலைன்னா அந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் நமக்கு எதிராகவே இன்னைக்கு பயன்படுத்துறாங்களே, முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராகவே அந்த பணம் வந்து செலவிடப்படுதே, அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம எடுத்து பயன்படுத்துறது நல்லது தானேங்கிறான். அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. நம்ம பணத்தை வச்சு நம்ம பணத்துல இருந்து முஸ்லிம்களுக்கு எதிராக ஒருத்தவன் அநியாயம் பண்றான், முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்றான், முஸ்லிம்களுக்கு எதிரான நோய்வினைகளை தர்றான்னா அப்ப நீங்க யோசிக்கலாம், நம்ம பணத்தை வச்சு தான் பண்றான், நம்ம பணத்தை எடுத்துருவோம்னு யோசிக்கலாம். ஆனா அந்த வட்டி பணங்கிறது நம்ம பணமா? அது நம்ம பணமே இல்லையே. மார்க் அடிப்படையில் வட்டியாக நம்ம வங்கியில வைக்கப்படக்கூடிய அந்த பணம் என்பது நம்ம பணமே இல்லை. அது இப்போ நம்ம பணமே இல்லை, நம்முடைய உரிமைக்குரிய விஷயமா அது இல்லைங்கும் பொழுது அதை வச்சு அவன் என்ன பண்ணா என்ன, என்ன பண்ணாட்டி என்ன, நாம் அதற்கு குற்றவாளியாக, நாம் அதற்கு விசாரணைக்கு உட்படக்கூடிய நபர்களாக ஆக மாட்டோம். அது நம்முடைய பொறுப்புல இல்லை. அப்ப அதை வச்சு அவன் என்ன பண்றான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் உள்ளது. நாம் குற்றவாளியாகுமா அப்படின்னு கேட்டால் குற்றவாளியாக ஆக மாட்டோம். அந்த வகையில் அந்த வாதத்தை வச்சு நமக்கு எதிராக பயன்படுத்துவாங்களே அப்படிங்கிற வாதத்தை வச்சு அந்த வட்டி பணத்தை எடுப்பதையோ அதை பயன்படுத்துவதையோ அதை வந்து நியாயப்படுத்த முடியாது. அது வட்டி, அது எந்த விதத்தில் இருந்தாலும் அதை விட்டு விடுங்கள், அதை தவிர்ந்து விடுங்கள் என்பதுதான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடிய விஷயமா இருக்கிற காரணத்தினால பேங்குகளில் நமக்கு வரக்கூடிய அந்த வட்டி பணங்கள் அதை தவிர்ந்து இருக்கிறது. அது எந்த விதத்திலும் நம்ம அதை பயன்படுத்தாமல் நாமோ அது மற்றவர்களுக்கு எடுத்து பயன்படுத்த கொடுப்பதோ எந்த வகையிலும் கூடாது. அது முற்றிலுமாக நாம் விலகி இருப்பதுதான் சரியானது அப்படிங்கிறது இதற்கான பதிலாக சொல்லி.
الله أكبر الله أكبر.